போலீஸ் நிலையத்தில் என்ன கூப்பிட்டு விசாரித்த இடத்துல இவர் எனக்கு சொல்றார், இது ஒரு திருநை, இந்த நாய்க்கு நான் இந்த நாயை நான் 2020ஆம் ஆண்டு இந்த அலுவலகத்துக்கு வரையக்க கூட நான் இதை அண்டையிலிருந்து இதை நான் மதிக்கிறதும் இல்லை கொள்றதும் இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்டாஃப் நான் என்னை அவர் தெருநை விசரன் எல்லாம் அவர் அதில் பதிவிடுறார். அதில் அந்த விசரன் அவர் பதிவிடுறதுக்கு காரணம் வந்து என்ன மெடிக்கல் திருநாயண்டு அவர் என்னத்துக்கு சொன்னார்ன்றது எனக்கு தெரியல. அதே நேரம் நான் வந்து இது சம்பந்தமா ஹியூமன் ரைட்ஸ்ல 47 ஆக்ட் நினைக்கிறேன். அந்த ஆக்டுக்குள்ள ஏதோ ஒன்றுல இப்படி ஒருத்தரை திருநாயண்டு பேச முடியாது. அது சாதாரண ஆள் சாதாரணமான முறையில் ஒரு ஆளை பேசினாலும் அது குற்றம்தான். ஒரு பதவி நிலை உத்தியோகத்தை தனக்கு இளவில செய்கிற ஒரு உத்தியோகத்தருக்கு திருநாயண்டு பேச முடியாதுன்றது அந்த ஆக்டுகளில் காணப்படுது. அப்படி இருக்கேக்கே இவர் இப்படி எல்லாம் செய்திருக்காரு. அது ஹியூமன் ரைட்ஸுக்கு நான் எழுதி ஹியூமன் ரைட்ஸ்லேயும் இன்றைய வரைக்கும் அதுக்கு இந்த பதில் அது தரப்படவில்லை. ஹியூமன் ரைட்ஸுக்கு கொடுத்த கடிதங்கள் அதில் நான் 2 தரம் கொடுத்துருக்கிறேன்னு நினைக்கிறேன். அந்த 2 தரத்துலேயும் எந்த பதிலும் அது வேற இல்லை. அதில் நான் நேர ஹியூமன் ரைட்ஸுக்கு போய் நான் நினைக்கிறேன் 18ஆம் தேதி என்று நினைக்கிறேன். நான் இப்போ அங்கே நேர போய் அவர்களுக்கு நேரே ஒரு கடிதம் அதை வேண்ட ஃபோமில் போட்டும் இந்த வரைக்கும் எந்த தீர்வும் பெறல. நான் அவர் அதில் சொன்னேன்டா திருநாயண்டாக்கு ஆக்ஷன் எடுப்பேன் என்று சொல்லி அவர் அதில் சொல்லியிருந்து வருகிறார் என்ற கனகராஜ் என்று சொல்லுவது யாழ்ப்பாணம் மனித உரிமை ஆணைக்குழு தலைவராக இருக்கிறார். அவர் சொன்னது இந்த வசனம். இதே விஷயங்கள் எல்லாத்தையும் நான் ஒப்பிட்டு நோக்கி எல்லாத்தையும் பார்த்த இடத்துல அர்ச்சுனா என்ற ஒரு ஆள் தான், அதாவது கௌரவ பாராளுமன்ற ராமநாதன் அர்ச்சுனா தான் இதுக்கு சரியான தீர்வுன்றதை நான் உண்மையில வந்து பல இட விசாரணைகள் பல பேர் சொன்ன கருத்துகளின்படி நான் அதை திட்டமாக இந்த மனதுக்கு அது சரியாகப்படுகிறது. அவர்கிட்ட கொடுத்தா தான் இதுக்கு ஒரு உரிய தீர்வு ஒன்று கிடைக்கும் என்றது என்ற ஒரு ஆதங்கமாக இருந்தது. அதனால நான் அவர்கிட்ட போக வேண்டிய ஒரு கட்டம் அன்றைக்கு வந்தது. இந்த பதிவு இதுகளை டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பார்வையிட்டு இருப்பார் என்று நான் பார்வையிடுவார் என்று நான் நினைக்கிறேன். அவர்தான் எனக்கு இதுக்குரிய உண்மையான ஒரு தீர்வு எனக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று நான் பணிவுடன் அவரிடம் நான் இந்த பதிவை முன்வைக்கிறேன். சிவகுரு தவமோகன் ஆகிய நான் கிராம உத்தியோகத்தராக கரவெட்டி கரவாய் வடக்கு பிரதேச என்ன கிராம உத்தியோகத்தர் பிரிவில் கடமையாற்றி வந்தேன். எனக்கு ஒரு விஓபி ஒன்று சேவ் பண்ணியிருக்கிறார் பிரதேச செயலர் இஎன்ஆ தயாரூபன் அவர்கள். அந்த விஓபி சம்பந்தமாக அதை எனக்கு வழங்கியது பிழையான ஒரு விஓபி என்பதை நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு அதற்குரிய ஆவணங்களாக நான் இங்கே பல ஆவணங்களை வைத்திருக்கிறேன். அது தொடர்பாக நான் இப்பொழுது இந்த ஒரு தன்னிலை விளக்கத்தை தங்களுக்கு அறிய தருகிறேன்.
அதில் வந்து 5ஆம் தேதி நான் வந்து பிரதேச செயலர் மீது ஆதாரமற்ற ஒரு பதிவை இட்டதுமை தொடர்பாக எனக்கு ஒரு கடிதம் ஒன்று வந்திருந்தது. அது வந்து 6ஆம் தேதி தேதியிடப்பட்டிருக்கிறது. எனக்கு கிடைச்சது வந்து அது 8ஆம் தேதி தான் எனக்கு பின்னேரம் அது கிடைக்குது. அப்போ அந்த கடிதம் தொடர்பாக நான் பார்த்துட்டு பிறகு நான் மேலே கடமைக்கு போகிற நாள் வந்து 11ஆம் தேதி தான் நான் கடமைக்கு போகணும். அதாவது 2024 11 11ஆம் தேதி தான் நான் அங்கே திங்கட்கிழமை கடமைக்கு போகணும். அப்போ அதுக்கிடையில் என்ன பிரச்சனை என்றால், நான் சனி ஞாயிறு ஜிஎஸ் மாருக்கு ஆஃபீஸில் அந்த வேலைகள் இருக்கும். திங்கட்கிழமை மட்டும்தான் நான் கையொப்பம் விடணும். அப்போ சனி ஞாயிறு வந்து நான் வந்து ஆஃபீஸிலான் இருந்தேன். நான் அப்போ போலீஸார் வந்து சொன்னார்கள், இப்படி உங்களுக்கு எதிராக தயார் அவர்கள் பிரதேச செயலர் உங்களுக்கு ஒரு வழக்கொன்றை பதிவு செய்திருக்கிறார், நீங்கள் ஒரு விளக்கத்தை தர வேணும்னு சொல்லி கேட்டார்கள். அதன்படி நான் அந்த விளக்கத்தை வழங்குவதற்கு எனது மனைவியோடு நான் போலீஸ் ஸ்டேஷன் சென்றிருந்தேன். மனைவியோடு சென்ற பொழுது அங்கே போலீஸ் நிலையத்தில் வந்து என்ன கேட்டார்கள், என்ன பதிவிட்ட நீங்கள்? அப்போ நான் சொன்னேன், வாட்ஸ்அப்பில் நான் பிரதேச செயலர் என்னை விசாரணை என்று இத்தனையாம் தேதி பேசினார், 5ஆம் தேதி பேசினார் என்று சொல்லி போட்டிருந்தார், ஸோ கூறியிருந்தார். அப்போ அதுக்கு அவர்கள் கேட்டார்கள், அவர் அன்றைக்கு குடிச்சிருந்தவர் ஆண்டு கண்ட நீர் ஆண்டு கேட்டிருந்தார்கள். அப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை, நான் நேர காண இல்லை, ஆனால் அவரில் இருந்து ஒரு ஸ்மைல் ஒன்று வந்தது, ஒரு வாசம் ஒன்று வந்தது என்று சொல்லி சொன்னேன். அப்போ அவர் பின்ன சரி அவர் விரட்டும் என்று சொன்னேன். அவர் 11:30க்கு தான் வந்தார். வந்த இடத்துல 11:30க்கு அவர் வந்து 6ஆம் தேதி எனது மனைவியோட அங்கே சென்றிருந்தேன். அங்கே அவர் வந்து இப்படி நீங்கள் குடித்ததுன்று அவரை கண்ட நீங்கள் வந்து கேட்டுக்கணும். அப்போ நான் வந்து உண்மையில வந்து அவர் குடித்ததை யாரும் குடிக்கிறதை காட்டிக்கொண்டு குடிக்கிறது இல்லை தானே. அப்போ நான் சொன்னேன், அவரில் ஒரு வாசத்தின் அடிப்படையில் தான் நான் அந்த பதிவேற்றினேன். மற்றது நான் அந்த பதிவேற்றுவதற்கு காரணம் வந்து ஒரு ஆள் குடிச்சு போட்டு, அதுவும் பிரதேச குடிச்சு போட்டு அலுவலகத்தில் இருந்து எங்களை விசாரணை பேசுறது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதால தான் நான் போட்டேன். நான் வந்து மற்றது இவற்றை பேரோ கரவெட்டி பிரதேச செயலரோ வந்து நான் பாவிக்கல அந்த வாட்ஸ்அப் தகவல்ல. அப்ப அப்படி போடக்க இவர் எனக்கு இப்படியான ஒரு கடிதத்தை எனக்கு அடித்து அனுப்பியிருந்தவர். இந்த கடிதத்தின்படி நான் வந்து திங்கட்கிழமை தான் செல்லணும் பிரதேச செயலகத்துக்கு. அப்போ நான் வந்து சனி ஞாயிறு அலுவலகத்தில் இருக்கேன். போலீஸ்காரன் வந்து எனக்கு சொன்னான், இப்படி நீங்களாம் அங்கே வரணும்னு சொல்லி. அப்போ அதன்படி நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எனது மனைவியோட போனேன். மனைவியோட போய் அங்கே இருக்க தான் இவர் அங்கே வந்து சொல்றாரு என்னன்னு சொன்னால், தன்னை அப்படி பதிவிட்டது, தனக்கு 14 டிஎஸ் ஆஃபீஸில் இருந்தும் தனக்கு கோல் வருதுன்றும், தனக்கு இது அவமானமாக கிடக்குதும், தன்னை வந்து அடிஷனல் ஜிஏ பதவி உயர்த்துறதுக்கு உரிய நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கணும், அதால தான் என்ற பதிவு தனக்கு பாதிப்பை ஏற்படுத்துது என்றும் இவருக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருந்தார். அப்ப நான் சொன்னேன், சரி, இந்த இதன்படி நான் வந்து ஒரு குற்றத்தை செய்திருக்கிறேன் என்று நான் ஒப்புக்கொள்றேன். ஆனால் அந்த குற்றத்தின்படி நீங்கள் என்னை அரெஸ்ட் பண்ணி கொண்டு நீதவானிட்ட விடுங்க. நான் நீதவானோட அது குற்றம் வேண்டாம், நீதவான என்ன தண்டிக்கட்டும் என்று. அப்ப அவர் அதுக்கு சொல்றாரு என்னண்டா, இல்லை இல்லை, அது நீதவானிட்ட அனுப்ப வேண்டாம், அது எங்களுக்குள்ளேயே முடிச்சு கொள்வோம் என்று கேட்டார். அப்ப போலீஸ்காரன் கேட்டா, அப்ப இவருக்கு என்ன செய்யறது? அப்ப இவர் பின்ன சொன்னார் என்னென்றால், இவருக்கு கடுமையான நடவடிக்கை ஒன்று எடுத்து இவருக்கு எச்சரிக்கை செய்து விடுங்க. அப்ப அந்த கடுமையான நடவடிக்கைன்றது என்ன தாக்கணுமோ அல்லது எனக்கு அடிக்கணுமோ அந்த அந்த முறையில அவற்றை நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருந்தது. அதே நேரத்தில் அங்க வந்து ஏடிஎஸும் வந்திருந்தவ. ஏடிஎஸ் என்ற பர்சனல் ஃபைலை கொண்டு வந்து வச்சு அவ அந்த ஃபைல்ல இருந்த விஷயங்களை எல்லாம் காட்டி போலீசாருக்கு அதை பற்றி விளக்கம் அளித்து கொண்டு இருக்கிறார். உண்மையில வந்து ஒரு திணைக்களத்துல அந்த பர்சனல் ஃபைலை கொண்டு வந்து வெளியில எங்கேயுமே காட்டக்கூடாது ஒரு தகவலை. அவர் அதை காட்டியிருந்தார். அப்ப நான் என்ன கேட்டேன், பர்சனல் ஃபைலை நீங்க எப்படி கொண்டு வந்து காட்டலாமோ? காட்டலாம்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். சரி என்று சொல்லி போட்டு அப்ப பின்ன சொல்லிச்சு நம்ம என்ன சொன்னால், நீ அங்க ஆஃபீஸுக்கு வேற இல்லையென்று. அப்ப நான் சொன்னேன், நான் வெள்ளிக்கிழமை வந்தேன். நான் வெள்ளிக்கிழமை வந்து சைன் பண்ணி போட்டு போனேன். அப்ப ஏடிஎஸ் பின்ன உடனே டெலிஃபோன் எடுத்து அந்த விடைய எழுதுனர்கிட்ட கேட்டா, அப்படி இவர் வந்தவர் உண்டு. பின்ன அவர் சொன்னா, அவர் வந்திருக்கிறார். அப்ப இவே பின்ன 8ஆம் தேதி எனக்கு விஓபி அடிக்க முடியாது. அப்போ 9ஆம் தேதி என்ன நடந்ததுன்னா, இவ எனக்கு விஓபி அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி போட்டு 11ஆம் தேதி வந்து நான் அங்கே வந்துட்டேன். அப்போ 12ஆம் தேதி எனக்கு வந்து வேற ஒரு கடிதம் ஒன்று வருகிறது. அந்த கடிதத்தின்படி நீங்கள் வந்து உங்களோட உடைமைகள் எல்லாத்தையும், அந்த அலுவலக உடைமைகள் எல்லாத்தையும் நானா சேகர் என்பவருடன் கையெழுத்து அதற்குரியதை செய்ய சொல்லி எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அப்ப அந்த கடிதத்தின்படி நான் வந்து சேகரோட தொடர்பு கொண்டு எடுத்த எடுத்து அவர் சொன்னார், இதை நான் கடிதம் வந்தது 14ஆம் தேதி. அப்ப அவர் பின்ன சொன்னார் என்னண்டா, இல்லை இல்லை, அது நான் ஒரு ஆறுதலாக வந்து வாங்குறேன் என்று சொல்லியிருந்தேன். உண்மையில் அந்த 12ஆம் தேதி இவர் எனக்கு விஓபி அடித்த அந்த காலங்கள், அந்த பிரச்சனை நடந்த காலங்கள் தேர்தல் காலமாகும், பாராளுமன்ற தேர்தல் காலமாகும். அப்ப பாராளுமன்ற தேர்தல் காலத்துல உண்மையில ஒரு இடமாற்றமோ அல்லது விஓபியோ எதுவும் அடிக்க முடியாது. ஆனால் அவர் அதை செய்திருக்கிறார். அது ஒரு குற்றச்சாட்டா நான் முன்வைக்க முடியும். அப்ப இது இப்படி நடந்து கொண்டிருக்க அவர் வந்து எனக்கு சொல்றார் என்னன்னு சொன்னால், நீர் வந்து அலுவலகத்துக்கு வர இல்லை, அதால நான் விஓபி அடிக்க போறேன். அப்ப நான் சொன்னேன், நான் அலுவலகத்துக்கு வர இல்லை, ஆனால் நீங்க வராம பண்ணினதுக்கு காரணம் போலீஸ்ல கொடுத்துருக்கிறீங்க. அதே நேரம் இன்னொரு கிராம அலுவலர் என்று வந்து அச்சுறுத்தி இருக்கிறார், நீங்களும் அச்சுறுத்தி இருக்கிறீர்கள். அந்த அச்சுறுத்தல் காரணமாக தான் நான் வர இல்லை என்று சொல்லி நான் அவருக்கு சொல்லி கொண்டிருந்தேன். அப்ப அவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதுக்கு பிறகு எனக்கு விஓபி அடிச்சிருக்கிறார். எப்பண்டா 21ஆம் தேதி தேதியிடப்பட்டு ஒரு விஓபி எனக்கு வழங்கி இருக்கிறார். அந்த விஓபியின் படி பிறகு அங்கே வரையலாது, அந்த அலுவலகத்துக்கு நான் போக இயலாது விஓபியின் படி. அப்போ எனக்கு விஓபி அடிச்சு போட்டு தயாரூபன் என்ற பிரதேச செயலர் எனக்கு விஓபி கடிதம் ஒன்றை எனக்கு வழங்கியிருந்தார். அந்த விஓபி கடிதத்தின்படி நான் அதுக்கு பிறகு அந்த அலுவலகத்துக்கு செல்ல முடியாது. ஆனால் அந்த விஓபி கடிதம் பெறவுக்கு முன்னம் 14ஆம் தேதி நான் வந்து மாவட்ட செயலருக்கு ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். எனக்கு இப்படி இப்படி எல்லாம் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார், எனக்கு இது சம்பந்தமாக உங்களோட நான் வந்து கதைக்கிறதுக்கு எனக்கு ஒரு தகுந்த தேதியை தாங்க கொண்டு கேட்டு நான் ஒரு கடிதம் ஒன்று மாவட்ட செயலருக்கு எழுதியிருந்தேன். அந்த கடிதத்துக்கு இந்த வரைக்கும் மாவட்ட செயலர்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரையில்லை. அப்போ மாவட்ட செயலர்கிட்ட இந்த பதில் வரும் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். இந்த விஓபி வருது. தேர்தல் காலத்தில் உண்மையில வந்து இந்த விஓபி எல்லாம் அதுகள் எல்லாம் செய்ய முடியாது. ஆனால் அவர் வந்து என்னென்னா இந்த விஓபி கடிதம் தரவுக்கு முன்னம் 20ஆம் தேதி அந்த நானாசேகர் என்பவர் வந்து என்னோட கடமை பொறுப்பை எடுக்கிறார். அந்த நானாசேகர் வந்து கடமை பொறுப்பை எடுக்க முன்னம் 12ஆம் தேதி நானாசேகர் எனக்கு 12 இல்லை 9ஆம் தேதி நானாசேகர் எனக்கு 6ஆம் தேதியா 6ஆம் தேதி நானாசேகர் எனக்கு கோல் பண்ணி சொல்றார் என்றால், நீங்கள் எலெக்ஷன் வேலை ஒன்றும் செய்ய வேண்டாமா, என்ன செய்ய சொல்லி பிரதேச செயலர் சொல்றாரு. அப்போ நான் கேட்டேன், உனக்கு கடிதம் தந்தவே உண்டு. அப்போ அவர் சொன்னார் ஓமண்டு. அப்போ கடிதம் தந்தால் நீங்கள் செய்யும் கொண்டு சொல்லி போட்டு 12ஆம் தேதி நான் வந்து அந்த தேர்தலுக்குரிய கடமைகளை செய்கிறதுக்கு முன்னமும் அடித்து கேட்டேன், உனக்கு கடிதம் வந்திருக்கோ எனக்கு காட்டுண்டு. அப்போ அவர் எனக்கு அந்த கடிதம் ஒன்றும் காட்ட இல்லை, ஆனால் தனக்கு வந்திருக்குன்னு சொன்னார். அப்போ சரி நீங்கள் 12ஆம் தேதி நீங்கள் அதை செய்யும் கொண்டு அந்த தேர்தல் கடமையை கூட இன்னும் செய்ய விடாமல் இப்படியெல்லாம் செய்து போட்டு விட்டுருக்கணும். அப்போ இந்த விஓபி சம்பந்தமாக நான் வந்து பிறகு பிரதீபன் அவர்களுக்கு, அதாவது வந்து மாவட்ட செயலாளர் பிரதீபன் அவர்களுக்கு நான் கடிதம் ஒன்று கொடுத்திருந்தேன். அந்த கடிதத்துக்கு எந்த பதிலும் தராமல் அவர் அதை இழுத்தடிச்சு அது வந்து நான் பிரதேச செயலர் கூடாதான் அனுப்பிட்டேன் உமாமகள். அப்போ உமாமகளுக்கால அனுப்பப்பட்ட அந்த கடிதத்துக்கு இந்த வரைக்கும் அந்த பதில் சரியான பதில் வர இல்லை. அப்ப அந்த பதில் வராம அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த கடிதத்தை கனகாலத்துக்கு, அதாவது 2 மாதத்துக்கு பிறகு பார்த்துட்டு அந்த உமாமகள் என்பவருக்கு ஒரு கடிதம் ஒன்று வழங்கி இருக்கிறார் என்று சொன்னால், இப்படி நீங்கள் அவருக்கு சொல்லுங்கோ, இந்த கடிதத்தை நான் அங்கால அனுப்ப முடியாமல் இருக்கிறது, அதுக்குரிய காரணம் தகுந்த அந்த இதை போட இல்லை, அதாவது ஆதாரத்தை அதில் இணைக்கவில்லை என்று சொல்லி அவர் போடுறார். அப்ப தகுந்த ஆதாரம் என்றது இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அப்ப நான் ஏஓ போய் கேட்டேன், பிரதேச செயலகத்தில் இருக்கிற ஏஓ போய் கேட்டேன். ஏஓ போய் கேட்க ஏஓ சொல்றேன்டா, உங்களுக்கு வருத்தம் என்று சொன்னா நீங்கள் போய் ஒரு மெடிக்கல் எடுத்துக்கொண்டு வாங்கோ, அது ஆதாரம் என்று சொல்ல. அப்ப நான் என்ன, இதுக்கு என்ன ஆதாரம் கிடக்குது? ஒரு ஆள் ஒரு ஆளை நுப்பாட்டுறதுன்றது ஒரு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அவர் என்ன வரையில் என்று சொல்லி நுப்பாட்டுறதுக்கு நான் இங்க ஒரு ஆதாரத்துக்கு என்று கேட்க ஆதாரத்தை தர முடியாது இவை இழுத்தடிச்சு கொண்டிருந்தோம். அதுக்கு பிறகுதான் நான் ஒரு கடிதம் ஒன்று உமாமகளுக்கு கொடுத்து அந்த உமாமகள் வந்து அதாவது டிஎஸ் மான உமாமகள் அவ பிறகு எனக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று தந்தா என்றால் இப்படி ஒரு கடிதம் ஒன்று தந்திருக்கிறார். இந்த கடிதத்தின்படி அவியல் எனக்கு தந்த விஷயம் வந்து இதுல இந்த வாட்டிவு நான் கேட்டிருந்தேன். அந்த வாட்ஸ்அப் பதிவில் அந்த விரட்டல்கள் அதுகள் எல்லாம் கிடந்தது. அந்த வாட்ஸ்அப் பதிவில் நான் வந்து அவரை தொடர்பு கொண்டிருக்கிறேன், பிரதேச தொடர்பு பிரதேச ஏடிஎஸ்ஸை தொடர்பு கொண்டிருக்கிறேன். இப்படி நீங்கள் நான் லீவில் நிற்கிறதுக்கு அந்த என்ன மாதிரி லீவு எடுக்கிறது என்பதை அறிய தருவோம் என்ன, அதுக்கு எந்த வித பதிலும் தெரியல. அது ஏடிஎஸ், ஏஓ, சூப்பர் ஜிஎஸ் இவ்வளவு பேருக்கு நான் வந்து அந்த கடிதங்கள் என்ன வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பியும் அவர்கள் எந்த பதிலும் எனக்கு அதில் தரையில்லை. அவர்கள் அதை தரையில்லை. அதுக்கு அவர்கள் சொன்னாரு, அது எல்லாம் உனக்கு தெரியும் தானே, ஒரு அலுவலகத்தில் என்ன நடைமுறை என்று உனக்கு தெரியும் தானே. இதுல வாட்ஸ்அப் வைபர் பதிவுகள் வந்து கிட்டத்தட்ட 20 பேஜ் வருது. அந்த 20 பேஜில் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறது சும்மா ஒரு பேஜ் 2 பேஜ் தான் நான் காட்டுறேன் ஆதாரத்துக்காக. என்னட்ட இல்லை என்று நினைச்சு கொண்டு தான் இந்த விஷயம் எல்லாம் செய்து கொண்டு வந்தவே. உண்மையிலேயே என்னட்ட அது இருந்திருக்கே இல்லை, ஆனால் என்னட்ட இருக்கு. அந்த அந்த நேரம் என்னட்ட இருந்திருக்கே இல்லை. ஆனால் அப்புறம் என்னட்ட அது நான் மீட்டெடுத்துட்டேன் அந்த வாட்ஸ்அப் அந்த வைபர் பதிவுகளை. அப்ப இந்த ஆதாரங்களை வச்சுக்கொண்டு இந்த டயரி இருக்குது. ஜிஎஸ் மேற்கு ஒரு விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னால், அவர்கள் வந்து வரவுகளை உறுதிப்படுத்துறது தங்களோட டயரி மூலம்தான். திங்கட்கிழமை மட்டும் அவர் வந்து அலுவலகத்தில் கையொப்பமிட்டு அந்த கூட்டத்துக்கு செல்ல வேணும் என்றும் அதுவும் அழைத்தாத்தான் போகணும் என்றும் எங்களை டயரியில் நடக்குது. நாங்கள் வழமையாக 8:30 மணிக்கு போய் கையெழுத்து வச்சு போட்டு 4:30 மணி மட்டும் நாங்கள் அங்கே நிற்போம். அப்போ இவர் வந்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த டயரியில நான் வந்து அன்றைக்கு சனிக்கிழமை வந்தனான்ன்றதை கவனத்தில் இல்லாமல் எடுக்காம இவர் வந்து எனக்கு விஓபி அடிச்சிருக்கிறார். உண்மையில வந்து டயரி தான் முக்கியமான, அது நீதிமன்றத்துக்கு கூட அந்த டயரி வந்து செல்லுபடியான ஒரு விஷயம். அப்ப இவர் வந்து அதுகளை ஒன்றும் தண்டாம இவர் செய்து கொண்டே போறார் தண்டை பாட்டுக்கு. அப்ப இந்த விஓபி என்பது எனக்கு ஒரு பிழையான முறையில் அடிக்கப்பட்டது என்று சொல்லி பிறகு நான் வந்து என்ன செய்கிறேன்டா, எங்களோட மேலதிகாரி வந்து அந்த இது இந்த இன்குவாரி அதுகளுக்கு பொறுப்பாக இருக்கிற மேலதிகாரி என்று கொழும்புல சுதந்திர சதுக்கத்திலேயும் இங்கே இருக்குது. அவருக்கு நான் வந்து இப்படி எனக்கு இப்படி இப்படி பிரச்சனை எல்லாம் நடந்திருக்குது, இவர் இப்படி இப்படி செய்திருக்கிறார் கடிதம் அனுப்பினா இந்த வரைக்கும் அங்கே இருந்து பதில் எதுவும் வரையில்லை.
இவர் அவருக்கு என்ன பேர், மானா பிரதீபனுக்கு நான் அனுப்பின கடிதத்துக்கும் இந்த வரைக்கும் பதில் இல்லை. ஆனா ஒரே ஒரு கடிதம் மானா பிரதீபனுக்கு நேரடியாக அட்ரஸ் போட்டு நான் போட்ட கடிதத்துக்கு ஒரு பதில் வந்திருக்குது. மற்றது வந்து அது அந்த அந்த அலுவலகத்தில் நிர்வாக உத்தியோகத்தில் இருக்கிற சத்தியமூர்த்தி என்பவரோட நான் போய் கதைக்க வழிகிட்டது. அதாவது யாழ்ப்பாண டிசிசி கூட்டம் நடப்பதற்கு முதல் நாள் போய் கதைக்க வழிகிட அவர் தன் போனை எடுத்து கையில வச்சுக்கொண்டு போனை பார்க்குற மாதிரி எனக்கு கதைக்கிறார். என்னன்னு சொன்னால், இது சம்பந்தமாக நான் கதைக்க விரும்பவில்லை. நான் போய் எனக்கு விஓபி சார் ஒரு கடிதம் ஒன்று கொடுத்து நான் பதில் இல்லைன்னு சொல்லி நான் கேட்க போக அவர் என்ன கண்டோன்னு சொன்ன பதில், இது சம்பந்தமாக நான் உங்களோட எதுவும் கதைக்க விரும்பவில்லை. அப்போ ஒரு அதிகாரி அப்படி சொல்லலாமோன்றதை எனக்கு தெரியல. அவர் கேட்பார், இதுக்கு ஆதாரத்தை கொண்டு வாண்டு. ஆதாரமும் என்னட்ட இல்லை. இப்போ இதுகளுக்கு எல்லாம் ஆதாரங்கள் நாங்கள் வச்சு கொண்டு தான் எல்லாத்தையும் செய்வோம் அப்படி ஒன்றும் இல்லை. சரி, அதுகளை விட்டு கொண்டு போனாலும் இப்போ எனக்கு இன்னும் இதுவரையும் எந்த நிவாரணமும் கிடைக்கல. ஆனா அந்த பிரதேச செயலர் வந்து குடிச்சு போட்டு நின்றார் நான் பதிவு போடுறது காரணம் அவர் குடிச்சிருந்தார் அன்றைக்கு. அது என்னால வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கும் எங்கே என்று சொன்னால், அவர் தன்னிட்ட தான் குடிக்க இல்லை என்றால் அவர் என்ன செய்திருக்கணும், அருகில் உள்ள அந்த மருத்துவ நிலையத்துக்கு, அதாவது மத்திய ஆஸ்பத்திரிக்கு சென்று தான் குடிக்கவில்லை என்றதை அந்த பிளட் டெஸ்டிங் மூலம் நிரூபிச்சு போட்டு அதை கொண்டே போலீஸில் கொடுத்து எனக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். அதுதான் உண்மையான விஷயம். ஆனா அதை விட்டுட்டு அவர் வந்து போலீஸ்ல நேர கொண்டே கொடுத்து ஒரு அரச அலுவலர் கடமையில இருக்கேக்க என்ன ஒரு அரச அலுவலர் அது உயரதியா இருந்தா யாரா இருந்தா கொண்டே போலீஸ்ல கொடுக்கலாமோன்றது எனக்கு தெரியல. அப்படியெல்லாம் கொடுத்து அப்படியெல்லாம் அநியாய வேலை செய்து கொண்டு இப்ப உமாமகள் அந்த தந்த கடிதத்துல அவ குறிப்பிடுறா வந்து என்னன்னு சொன்னால், இந்த குடிச்சதுன்றதுக்கு எந்த ஒரு ஆவணமும் கோவையல்ல காணப்படவில்லை என்று சொல்லி அவ அதுல குறிப்பிடுறா. அப்ப எந்த ஒரு ஆவணமும் காணப்பட இல்லையண்டா ஆவணத்தை வச்சா தானே ஆவணம் வரும். இதே மாதிரி எனக்கு நிறைய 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 இவர்கள் இந்த விஷயத்துல செய்து கொண்டிருக்கார்கள். 2017ஆம் ஆண்டிலிருந்து 2017ஆம் ஆண்டு ஆவண்ணாச்சிரி என்ற பிரதேச செயலர் எனக்கு அந்த இன்கிரிமெண்ட் போம் அதுகள் ஒன்றும் சைன் பண்ண மாட்டேன்ட்டு அதிருப்தி என்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கொண்டு எனக்கு அந்த 3 வருஷம் 2017, 18, 19 3 வருஷமும் எனக்கு இன்கிரிமெண்ட் போட இல்லை. அப்ப அவர் இன்கிரிமெண்ட் போட இல்லைன்றதுக்காக நான் அதை அவரோட நான் ஃபைட் பண்ணாம அதை அப்படியே விட்டுட்டு வந்துட்டு பிறகு நான் என்ன செய்யறேன்னு சொன்னா, இங்க கரவெட்டிக்கு டிரான்ஸ்ஃபர் எனக்கு வருது என்னன்னு சொன்னா, மகேசன் என்ற ஒரு பிரதேச செயலர் மாவட்ட செயலர் வந்தா போல அந்த விஷயம் எனக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் ஒன்று கிடைக்குது. என்னன்னு சொன்னால், அதுக்கு முன்னம் அவர் என்ன நாயனும் அவரோட சேர்ந்து ரதியக்கான்னு சொல்லுவாங்க, சூனரதி, அவவுமா சேர்ந்து என்னை வந்து 38 நாள் வந்து ஜி ஆபீஸ்ல தடுத்து வச்சு விசாரிச்சவர். அது என்னத்துக்கு விசாரிக்கணும்னு எனக்கே தெரியல. ஆனா பொதுமக்கள் முறைப்பாடுன்னு சொல்லி போட்டு பொதுமக்கள் முறைப்பாடு எதுவும் கேட்கல. அவக்கு பேசினது போனது வந்தது அதுகள் இதுகள் அப்படி இப்படி அந்த கதைகள் தான் நடந்து கொண்டு இருக்குது. அப்ப அந்த 38 நாள் விசாரணைக்கு பிறகு அதுக்கும் ஒரு எலெக்ஷன் வந்தது, ஜனாதிபதி தேர்தல். அப்ப அந்த ஜனாதிபதியா கோத்தபாய ராஜபக்ச வர போறார். அதுக்கு முந்தின எலெக்ஷனுக்கு இவை வந்து என்ன செய்யணும் என்று சொன்னால், எனக்கு எலெக்ஷன் அறிவிக்கப்பட்ட அன்று எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து 4 மணிக்கு எனக்கு தருகிற வங்கி என்றால் வேலணை பிரதேச செயலகத்துக்கு. வேலணை பிரதேச செயலகத்துக்கு நான் அடுத்த நாள் போய் அங்க பிரதேச செயலரை சந்திக்க முடியல. அப்ப அங்கത്തെ ஏடிஎஸ் நான் சந்திச்சேன். சந்திச்ச இடத்த ஏடிஎஸ் சொல்றா என்னன்னு சொன்னால், ஏடிஎஸ் என்னவர் என்னன்னு சொன்னால், உங்களை நயினாதீவுக்கு மாத்துறதுக்கு தான் பிளான் என்று சொல்லி ஏடிஎஸ் இல்லை ஒரு ஜிஎஸ் ஒரு ஆள் சொல்லப்படுது. உங்களை நயினாதீவுக்கு மாத்துறதுக்கு தான் பிளான் போட்டிருக்கிறோம். நயினாதீவுன்றது பருத்துறையிலேருந்து போறதுன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது வந்து இங்கிருந்து யாழ்ப்பாணம் போய், யாழ்ப்பாணத்திலிருந்து வேலணைக்கு போய், வேலணையிலிருந்து பிறகு குறிக்கட்டுவாங்க அந்த பக்கத்தால அந்த வள்ளத்துல போய் அப்படியெல்லாம் செய்யணும். இந்த சம்பளத்தின முக்காவாசி அதுக்குள்ள ஓடும், முக்காவாசின்னா முழுவதுமே ஓடும். அப்படி ஒரு பழிவாங்கல் ஒன்றை செய்யணும்ன்றதுக்காக அந்த வேதநாயகன் என்ற மாவட்ட செயலாளர் அப்படி ஒன்றை எனக்கு செய்து விட்டிருந்தார். அவர் அப்படி ஒன்றை செய்து விட்டிருந்த காரணத்தால நான் வந்து ஒரு அந்த வேலைக்கு நான் போகவில்லை என்று சொல்லி 9 மாதம் எனக்கு வந்து நான் அதை திருப்பி திருப்பி நான் அந்த என்னென்னு சொல்றேன்னா அப்பீல் என்று சொல்றது, அப்பீலை கொடுத்து கொடுத்து கொண்டிருந்தேன். அதுக்கும் சரி வரையிலே அப்புறம் என் மனைவியும் வந்து அவருக்கு சுகம் இல்லை என்று சொல்லி அப்பீல் கொடுக்க அதுவும் ஏற்றுக்கொள்ள இல்லை. 9 மாதத்துக்கு பிறகு மகேசன் வந்தா போல. அப்ப அந்த நேரம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்து அவர் பழிவாங்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று அதில் கிடைக்குது என்னென்று சொன்னால், அது அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லப்படுது. அந்த அரசியல் பழிவாங்கல் என்னவோ எனக்கு அதை பற்றி தெரியாது. அவர் அதிலிருந்து விடுபட்டு கொண்டு அங்கால போட்டேன். அப்ப அவர் போன அந்த காலத்துக்குரிய காலத்தை பார்த்தா எனக்கு விஓபி அடிக்கப்பட்டது. ஆனா ஃபைல்ல விஓபியை அந்த லெட்டர் ஒன்றுமே இருக்கே இல்லை. ஏன் இருக்கே இல்லைன்னா எல்லாத்தையும் கலட்டி போட்டேன். ஏன்னா அவருக்கு பாதிப்பு வருமன்றதுக்காக அதெல்லாம் கலட்டப்பட்டுடுது. இப்போ இந்த ஃபைல்ல அந்த அந்த காலத்துக்குரிய சம்பளம் வந்து 6 மாத சம்பளம் எனக்கு இந்த வரைக்கும் தெரியல, 2 லட்சம் ரூபா. அந்த 2 லட்சம் ரூபாவை நான் கேட்டு போன பொழுது நீ மெடிக்கலை கொண்டான்னு சொல்லிச்சினோம். அப்ப நான் முன்ன ஒரு மாதிரி யாழ்ப்பாணம் போய் போதனா வைத்தியசாலை அந்த டாக்டரோட தொடர்பு கொண்டு நான் வந்து மெடிக்கல் ஒன்று எடுத்து கொண்டு வந்து கொடுத்தேன். அந்த மெடிக்கல் சரியில்லை, அது நீ என்ன ஒன்று எடுத்து கொண்டு வான்னு சொல்லி பிறகு திருப்பி நான் போய் திருப்பி என்ன ஒரு மெடிக்கல் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தா இந்த வரைக்கும் அந்த சம்பளம் தரையில்லை. அதுக்கு அண்மித்ததாக ஒரு கிட்ட வரையான நாளில் எனக்கு வருது கடிதம் என்னடா, நீ போய் மன நோய் என்று சொல்லி ஒரு மெடிக்கல் எடுத்து கொண்டு வான்ட்டு எனக்கு 2 தடவை எனக்கு அனுப்பினவே. 2 தடவை நான் டாக்டர்கிட்ட போய் அவர் கேட்டேன், உனக்கு மன நோய் என்று கேட்டேன். நான் சொன்னேன் எனக்கு மன நோய் இல்லை. அப்ப அந்த மனநோய் என்று சொல்லி வேலை ஏன் அதை கேட்கிறவன்றது எனக்கு விளங்க இல்லை. அண்மையில கோப்பாயில டிசிசி கூட்டத்துக்கு அப்புறமா ஒரு ஒரு ஆசிரியர் ஒரு ஆள் வந்து தனக்கு பாதிப்புன்னு சொல்லி அந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களிடம், அல்ல ராமநாதன் அர்ச்சுனா அவர்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தா இவர்கள் என்ன மென்டல் என்று சொல்லி இதண்டி போட்டு எனக்கு அந்த சம்பளத்தையும் தெரியல. அதே நிலைமை தான் எனக்கும் என்று நான் நினைக்கிறேன். இப்படியான நிலைமைகளில் வச்சுக்கொண்டு என் ஃபைலில் இதுகள் ஒன்றுமே இல்லை, ஒரு தகவலும் இல்லை. அப்ப நான் வந்து என் மேலதிகாரிகள் கொழும்புக்கு நான் அனுப்ப அனுப்ப கடிதங்கள் ஒன்றும் போற இல்லை, எல்லாம் இங்கேயே மடக்கப்படுது. எல்லாம் மடக்கப்பட்டு மடக்கப்பட்டு இப்ப விஓபி கடிதத்துக்கு எதிராக நான் வந்து எனக்கு மீள சேவையை தாங்க கொண்டு அனுப்பின கடிதங்களும் அங்க போய் சேர்ந்ததோ சேரலையோ அங்க இருந்த இந்த பதிலும் இந்த வரைக்கும் வரை.
ஓகே.
இது சம்பந்தமாக நான் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பருத்தித்துறை டிசிசி கூட்டம் நடந்து நான் நினைக்கிறேன் 25ஆம் தேதி ஓராம் மாதமோ ரெண்டாம் மாதம் அந்த காலத்துல அவரை சந்திச்சு நான் இதுகள் சம்பந்தமான ஆவணங்கள் எல்லாத்தையும் கொடுத்து அவர்கிட்ட ஒரு முறைப்பாட்டையும் முன் வச்சு நான் என்னென்று சொன்னால், நீங்கள் இது சம்பந்தமாக எனக்கு நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல தீர்வை பெற்று தரணும் என்று சொல்லி. அதுக்கு காரணம் நான் அர்ச்சுனாவை நாடியதுக்கு காரணம் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், நான் டிக்டாக் தளம் ஒன்றில் நான் வந்து ஒரு போய் பார்த்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதனை பற்றி கதைச்சு கொண்டு இருந்துக்கிறோம். அப்போ அதில் நான் கதைச்சு கொண்டிருக்கிற அந்த அதில் போன உடனே அவையே வந்து கேட்டுச்சேன், மேலே வாங்கோ நீங்கள் யார் கதைக்கிறேன்னு கேட்க நான் முன்ன இப்படி இப்படி சொன்னேன், இப்படி இப்படி விஷயம் இருக்குன்னு சொல்ல. அதுக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர் ராமநாதன் அர்ச்சுனா தான் சரியான ஒரு ஆள், அவர்கிட்ட நீங்கள் இந்த சம்பந்தமாக கதையும் கொண்டு அங்கேயும் சொல்லிச்சவே ஊர்லேயும் எனக்கு வந்து கனவேர் வந்து கேட்டு சொன்னவே இதுக்கு தீர்வு தரக்கூடியவே அவர் தான். நானும் கன வீடியோ அதுகளில் பார்த்துருக்கேன். அந்த என்னென்னு சொன்னால் அந்த சுகாதார தொண்டர்கள் அந்த பிரச்சனை நேரமும் அவர் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அவர்களை கூட்டி கொண்டே வச்சு கொழும்பிலேயே வச்சு எல்லாம் கதைச்சிருக்கிறார். பிறகு அது என்ன நடந்ததுன்ட்டு எனக்கு தெரியாது. அப்ப இந்த வகையில பார்க்க எல்லா விதத்திலையும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு சரியான ஒரு ஆளா எனக்கு பட்டபடியால் நான் இந்த விஷயத்தை கொண்டே அவர்கிட்ட தான் முன்னளிச்சேன். அவரால் செய்ய முடியும் என்றுதான் நான் இன்றைய வரைக்கும் நம்பிக்கொண்டிருக்கிறேன். அப்ப அவர் எனக்கு அதுல சொன்ன வசனம் என்று சொன்னால், இது சம்பந்தமா தான் இப்ப கதைக்க முடியாது என்றும் 7 அமர்வுகளோ 8 அமர்வுகள் தன்னை தடை செய்யப்பட்டிருக்கின்றும், அந்த 8 அமர்வுகளுக்கு பிறகு மே 8ஆம் தேதிக்கு பிறகு தான் பாராளுமன்றத்துல இது சம்பந்தமாக கதைக்க முடியுமோ எனக்கு தெரியாது. ஆனா பாராளுமன்றத்துல பொதுமக்கள் முறைப்பாட்டு பிரிவு ஒன்று இருக்குது, அதுக்குள்ள நான் உங்களோட விஷயத்தை போட்டு உங்களுக்கு ஒரு தீர்வை பெற்று தருவேன், அதுக்கு நீங்கள் அங்க வர வேண்டி வரும், அதுக்குரிய பயண செலவு அந்த காசுகள் எல்லாம் அவர்களை தருவார்கள், அது என்றெல்லாம் எனக்கு என்னோட கதைச்சிருந்தார். அதை விட நான் எழுதின கடிதத்தில் என் டெலிஃபோன் நம்பரையும் போட்டிருந்தேன். நான் அப்போ டெலிஃபோன் நம்பரை போட்ட இடத்துல அவர் உண்மையிலே எனக்கு இரவு எடுத்து கதைச்சிருந்தார். இப்படி இப்படி நடந்ததோ உண்மையோ என்ன விஷயம் எல்லாம் கேட்டு கதைச்சிருந்தார். அப்போ நான் இதில் வந்த ஒரு உண்மையை மட்டும் சொல்ல முடியும் என்று சொன்னால், எந்த ஒரு அரசியல்காரரையும் நாங்கள் நம்ப முடியாது. அவர்கள் எங்களுக்கு இந்த அளவு தூரத்துக்கு எங்களோட கதைப்பார்கள் வந்து இல்லை. இதுக்கு முன்னம் எனக்கு நடந்த பிரச்சனை 2019ஆம் ஆண்டு நடந்த பிரச்சனைக்கு அப்ப தமிழரசு கட்சியை சேர்ந்த ஒரு அலுவலரை, ஒரு அரசியல்வாதியை சாவச்சேரியில வச்சு எனக்கு ஒரு டாக்டர் ஒரு ஆள், அதுவும் ஒரு டாக்டர் தான், அவர் ரோயல் மெடிக்கல் சென்டர் என்று வச்சிருக்கிறா பருத்துறையில. அவ வந்து தன்னை கார்ல எந்த செலவும் எனக்கு ஏற்படுத்தாம தானே செலவழிச்சு போய் அவரை சந்திச்சு கேட்ட இடத்துல அவியல் அதை மறுத்ததுன்னு சொல்லி அவ எனக்கு சொல்லி, அதுக்கு பிறகுதான் அவ எனக்கு அந்த விஷயத்தை வந்து கோத்தபாய ராஜபக்ச காலத்துல அந்த மகேசன் ஜிஏயோட தொடர்பு பண்ணி எனக்கு இந்த விஷயத்தை அவ மும்முரமா நின்று செய்திருந்தவன்றதை நான் இந்த இடத்துல குறிப்பிடுறேன். ஆனா அவவும் ஒரு அரசியல் கட்சியில போயிருக்கிறா. அவட்ட நான் இன்னும் போயில்லை.